Hello viewers, Siragadikka Aasai new promo. ரொம்பவே ரோகிணியுடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத போயிடுது. ரோகிணி அவங்களுடைய அம்மா பார்த்து ஃபீல் ஆகுறாங்க. அப்போ டாக்டர் வந்து ரோகிணி கிட்ட தனியாக சொல்கிறாங்க, உங்களுடைய அம்மா இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க இறந்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டாக்டர் அப்படி சொல்லாதீங்க, எவ்வளோ செலவானாலும் சரி என் அம்மாவை கண்டிப்பாக காப்பாற்றி ஆகணும், நான் எவ்வளோ பணம்னாலும் தரேன்றாங்க. இல்லைம்மா, நீ எவ்வளோ பணம் கொடுத்தாலும் சரி என்ன பண்ணாலும் சரி அவங்களுடைய உயிர் அவ்வளோதாம்மா, இன்னும் ஒரு வாரம் தான்மா, அது வரைக்கும் சந்தோஷமா இருங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செய்யுங்க, அவங்கள ஹாப்பியாக பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியுன்ற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. இப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்னாச்சு, ஒரு கொஞ்ச நாள் தான் நான் உயிரோடு இருப்பேன், இங்கே பாரு ரோகிணி, கிருஷ்ண உன் பொறுப்பில் ஒப்படைக்கிறது சரியான்றாங்க. எந்த காரணத்துக்காகவும் கிருஷ்ண வந்து கைவிட்டுறாது, ஏன்னா கிருஷ்ண வந்து கைவிட்டுன்னு வச்சுக்கோங்க அவன் அனாதை மாதிரி ஆயிடுவான். நான் இருக்கிற வரைக்கும் அவனை பார்த்துக்கிட்டேன், ஆனால் நான் இல்லைன்னா கிருஷ்ண யார் பார்த்துப்பாங்களே சொல்லு. அதனால வந்து தயவு செஞ்சு காரணத்துக்காக நீ கிருஷ்ண வந்து யாருக்காக விட்டு கொடுத்துடாத, என்னுடைய ஆசைப்படி நான் இந்த கேள்வி உங்ககிட்ட வந்து நான் கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுடைய அம்மா. கிறிஸ்டியன் எந்த காரணத்துக்காக கைவிட மாட்டேன்னு அவங்க அம்மாவுக்கு ப்ராமிஸ் பண்ணுறாங்க. ப்ராமிஸை காப்பாற்றுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.